வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். மக்களுக்கான வளர்ச்சித் திட்டங்களை செயல்படுத்துவதில் மாநில அரசுகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். விவசாயிகளின் நலன் கருதி வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை ஐம்பது சதவீத லாபம் ஈட்டும் வகையில் நிர்ணயிக்கப்படுவதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மருத்துவ அவசரகால தேவையை கருத்தில் கொண்டு நூற்று நாற்பத்தி ஏழு ஊர்திகளின் சேவைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதிக்கான இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. நெதர்லாந்து சர்வதேச செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்று சென்னை திரும்பிய பிரக்ஞானந்தாவுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். மக்களுக்கான வளர்ச்சித் திட்டங்களை செயல்படுத்துவதில் மாநில அரசுகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் ஆற்றிய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது நடைபெற்ற விவாதத்திற்கு பிரதமர் இன்று மக்களவையில் பதிலளித்து பேசினார். நாட்டு மக்களுக்கு சேவையாற்றுவது தமக்கு கிடைத்த பாக்கியமாக கருதுவதாக அவர் தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் நாடு முழுவதும் பனிரண்டு கோடி கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இருபத்தைந்து கோடி பேர் வறுமையின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஏழை மக்களின் இன்னல்களை கருத்தில் கொண்டு நான்கு கோடி வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சாமானிய மக்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டே மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் பனிரண்டு கோடி வீடுகளுக்கு குழாய் மூலம் பாதுகாப்பான குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டார். மக்களுக்கு அரசின் நலத்திட்டங்கள் சென்றடைவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் மூலம் நேரடி பண பரிமாற்ற திட்டத்தை செயல்படுத்தியதாக அவர் கூறினார். தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் பயன்பாடற்ற பொருட்களை விற்பனை செய்ததன் மூலம் மத்திய அரசு இரண்டாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை அதன் உற்பத்தி செலவை காட்டிலும் ஐம்பது சதவீத லாபம் பெறும் வகையில் மத்திய அரசு நிர்ணயித்து வருவதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், விவசாயிகளின் நலன்களை உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் வேளாண் துறையை வலுப்படுத்துவதற்காக மத்திய அரசு அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். தேங்காய் உற்பத்தியில் உலகின் முன்னணி நாடாக இந்தியா உருவெடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் விதை நேர்த்தி செய்வது முதல் அறுவடைக்கு பிந்தைய காலம் வரை இயற்கை பேரிடரிலிருந்து பாதுகாக்கும் வகையில் காப்பீடு செய்யப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். இந்த பயிர் காப்பீட்டுத் திட்டம் உலகளவில் மிகப்பெரிய காப்பீட்டுத் திட்டமாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த காப்பீட்டுத் திட்டத்தை செயல்படுத்தாத மாநிலங்கள் விரைவில் அதனை அமல்படுத்த முன்வர வேண்டும் என்று திரு சிவராஜ் சிங் சௌஹான் கேட்டுக் கொண்டுள்ளார்.
மருத்துவ அவசரகால தேவையை கருத்தில் கொண்டு சுமார் முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நூற்று நாற்பத்தி ஏழு அவசரகால ஊர்திகளின் சேவைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் தொடங்கி வைத்தார். அவசரகால மருத்துவ சேவையை கருத்தில் கொண்டு நான்கு கோடியே எழுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் கணினி மென்பொருள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. உணவு பகுப்பாய்வு கூடங்களில் இளநிலை பகுப்பாய்வாளர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட முப்பத்தி ஒரு பேருக்கு பணி நியமன ஆணைகளையும் திரு மு க ஸ்டாலின் வழங்கினார். திருநங்கைகளுக்காக மாநில அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை பயன்படுத்திக் கொண்டு முன்னேற வேண்டும் என்று மாநில வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran கேட்டுக் கொண்டுள்ளார். விருதுநகர் ஊராட்சி ஒன்றியம் புலிக்குத்தி கிராமத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் இருபத்து நான்கு திருநங்கைகளுக்கு ஒரு கோடியே எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள குடியிருப்புகளை பயனாளிகளிடம் ஒப்படைத்தார். சமூகத்தில் விளிம்பு நிலையில் உள்ள திருநங்கைகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மத்திய பட்ஜெட்டின் சிறப்பு அம்சங்கள். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு. மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. நாடு முழுவதும் ஐம்பதாயிரம் பள்ளிகளில் அடல் ஆய்வகங்கள். குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு.
தமிழகத்தில் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதிக்கான இடைத்தேர்தல் நாளை நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான திரு ராஜகோபால் சுன்கரா தெரிவித்தார்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். ஒரு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப்பு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம் பூத் லெவல் ஆஃபீஸர் மூலமாக. அப்படி ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப்பு கிடைக்கலைனாலும் அந்த பன்னிரெண்டு வகையான அடையாள அட்டைகளுடன் நீங்கள் வந்து வாக்களிக்கலாம். இரநூத்தி முப்பத்தி ஏழு போலிங் ஸ்டேஷன்ஸ் அங்கே வந்து குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி இதுலையும் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் அவங்கவங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இருநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளிலும் வெப்காஸ்டிங் ஏற்கனவே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நாளைக்கு வந்து தேர்தல் முடிந்ததும் அங்கே வந்து ஸ்ட்ராங் ரூமில் அனைத்து இவிஎம்ஸும் கொண்டு போய் சேர்க்கப்படும். அதுக்காக இன்றைய தினமே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் முழு அளவில் வந்து செஞ்சு முடிக்கப்படும்.
திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணி அமைப்பினர் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை அனுமதி வழங்கியது. இந்த விவகாரம் தொடர்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு குற்றவியல் நடைமுறை சட்டப்பிரிவு நூற்று நாற்பத்தி நான்கின் கீழ் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த தடை உத்தரவை ரத்து செய்தது. இந்து முன்னணியினர் மதுரை பழங்காநத்தத்தில் இன்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்கியது. இந்த ஆர்ப்பாட்டத்தை வீடியோவாக பதிவு செய்யவும் காவல்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தின்போது வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் முழக்கங்கள் எழுப்பக்கூடாது என்ற நிபந்தனையையும் நீதிமன்றம் விதித்தது. இதனிடையே நீதிமன்றத்தின் உத்தரவை பின்பற்றி இந்து முன்னணியினர் மதுரை பழங்காநத்தத்தில் இன்று மாலை ஆர்ப்பாட்டம் நடத்தினர். முன்னதாக தடை உத்தரவை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்ற இந்து முன்னணியினரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த கைது நடவடிக்கைக்கு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன், பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை ஆகியோர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஜனநாயகத்தில் மக்கள் போராட்டம் அடிப்படை உரிமைகளில் ஒன்று என்று திரு எல் முருகன் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் மாநில அரசை அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். உலக புற்றுநோய் தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் பிப்ரவரி நான்காம் தேதி இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. புற்றுநோயை ஆரம்ப காலத்திலேயே கண்டுபிடிப்பது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரத்யேக பராமரிப்பு, சிகிச்சை அளிப்பது ஆகியவற்றை வலியுறுத்தும் வகையில் தனித்துவத்துடன் ஒருங்கிணைவோம் என்ற கருப்பொருளில் மூன்று ஆண்டுகால பிரச்சாரம் தொடங்கப்பட்டுள்ளது. புற்றுநோய் தினத்தையொட்டி நாடு முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் கருத்தரங்குகளும் நடைபெற்றன. சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை சார்பில் மருத்துவர்கள், செவிலியர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களிலும் நடைபெற்ற புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணிகளிலும் மருத்துவர்கள், செவிலியர்கள், கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் ஒன்றே முக்கால் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு நடத்தினார். திருவள்ளூர் மாவட்ட புதிய ஆட்சியராக திரு மு பிரதாப் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மத்திய மக்கள் தொடர்பு கள அலுவலகம் சார்பில் மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை வழங்கும் சிறப்பு முகாமில் தேசிய அடையாள அட்டைகளையும் அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவள்ளி இன்று வழங்கினார். மதுரை போடிநாயக்கனூர் அகல ரயில்பாதை வழித்தடத்தில் இன்று முதல் மின்சார ரயில் இயக்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கார் மரத்தில் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார், இரண்டு பேர் காயமடைந்தனர். விளையாட்டுச் செய்திகள். நெதர்லாந்து சர்வதேச செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்று சென்னை திரும்பிய இந்தியாவின் பிரக்ஞானந்தாவுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரக்ஞானந்தா இந்த வெற்றி தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பெருமையாக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
ஆ ஃபைனல் ரவுண்ட் பயங்கர டென்ஷனாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ரெண்டு ஸ்ட்ராங் பிளேயர்ஸோட ஆடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டை பிரேக்கும் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட் ஃபர்ஸ்ட் டோர்னமெண்ட்லேயே ஃபர்ஸ்ட் வருது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த டோர்னமெண்ட்டுக்காக நானும் என் ட்ரெயினர் நிறைய ட்ரெயின் பண்ணியிருந்தோம். ஸோ ரொம்ப மோட்டிவேட்டடாக இருந்தேன் டோர்னமெண்ட்டுக்கு. அண்ட் வின் பண்ணது ரொம்ப சந்தோஷம். பட் இந்த வின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா என்னோட கான்ஃபிடன்ஸ்க்கும் சரி, நான் ஆடின கேம்ஸ்ல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. ஸோ I think அதுதான் ரொம்ப important.
Singapore smash table tennis போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் தியா சித்தாலே மனுஷா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கான வளர்ச்சித் திட்டங்களை செயல்படுத்துவதில் மாநில அரசுகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். விவசாயிகளின் நலன் கருதி வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை ஐம்பது சதவீத லாபம் ஈட்டும் வகையில் நிர்ணயிக்கப்படுவதாக மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மருத்துவ அவசரகால தேவையை கருத்தில் கொண்டு நூற்று நாற்பத்தி ஏழு ஊர்திகளின் சேவைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதிக்கான இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெறுகிறது. நெதர்லாந்து சர்வதேச செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்று சென்னை திரும்பிய பிரக்ஞானந்தாவுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.